அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி நிகழுதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ஆன்மீக ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமியில் அதீத சக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறதும் ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றது. ஏன்னா அதிசக்தி நிறைந்த பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. சனி பகவானினுடைய பெயர்ச்சி, சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தையும் கடைபிடிப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றுங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனாலையும் சக பணியாளர்கள் இடத்துல ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. வேலை பளு சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் திட்டமிட்டு பணிகளை ஆற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைக்கான வேலையை அன்றையே முடிச்சிங்க அப்படின்னா வேலை பளுவை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி உயர் அதிகாரிகள் மத்தியிலையும் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளின் போதும் கருத்து வேறுபாடுகளின் போதும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் தடைபடுவதற்கு வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையுமே அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் சற்று அதிகரிக்கலாம். ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிப்பதற்கு, இறைவனை தரிசிப்பதற்கான வாய்ப்பு பலருக்கும் அமையுங்க. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அது உத்தியோகம் தொடர்பாகவும் இருக்கலாம், குடும்பம் சம்பந்தமான வேலையாகவும் இருக்கலாம். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. செல்லக்கூடிய பயணங்கள் அலைச்சலை தந்தாலும் வெற்றிக்கான சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற நீங்கள் கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு மோசமான விளைவுகளையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. மக்களிடத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உயர் அதிகாரிகள் அப்படிங்க உயர் பதவியில் இருக்கிறவங்களுடைய பார்வை தங்கள் மீது அதிகமாக விழும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய செயல்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாட்டின் காரணமாக சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடுறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அப்படிங்கிறது சால சிறந்தது. பண விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கலைஞர்களுக்கு அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி
உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. பழைய மற்றும் பருவகால நோய்கள் தற்போது உங்களை தொந்தரவு தர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எதிரிகளால் நற்பெயருக்கு தீங்கு ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்தில் சற்று கவனமும் முக்கியமான ஒன்று. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்களில் சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோம்பல் போன்ற கெட்ட பழக்கங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. போதை வஸ்து, சோம்பேறித்தனம், மற்ற தீய பழக்கங்களையும் நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உங்களினுடைய முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமோ அதனால் கவலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய சில விஷயங்கள்ல தங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பணியிடத்துல சக ஊழியர்களால் பிரச்சனைகள் உருவாகும். உங்களினுடைய வேலை, தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது.
இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயலில் ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய யோகம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றொரு புறம் ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டுமே பலன் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது.